மகா கரிகாலன் என்று அடிக்கடி குறிப்பிடப்படும் கரிகால சோழன் தென்னிந்தியாவில் சங்க காலத்தில் ஆரம்பகால சோழர்களின் தமிழ் பேரரசர் ஆவார். அவரது குறிப்பிடத்தக்க வாழ்க்கை மற்றும் பங்களிப்புகளை ஆராய்வோம். ஆரம்பகால வாழ்க்கை. இளந்தெச்சென்னியின் மகன் கரிகாலன். அவனது பெயரான கரிகாலன் கருகிய கால் உடையவன் என்று பொருள்படும் என்று நம்பப்படுகிறது. அவர் தனது இளமைப் பருவத்தில் ஒரு தீ விபத்துக்கு ஆளானார். இது அவருக்கு இந்த தனித்துவமான காயத்தை ஏற்படுத்தியது என்று புராணக்கதை கூறுகிறது. சில அறிஞர்கள் காரி மற்றும் காலன் ஆகியவற்றை யானைகளைக் கொல்பவன் என்று பொருள்படும் தமிழ் சொற்களாக விளக்குகிறார்கள். கிடோட் பி நூற்று இருபது வாக்கில் கரிகாலன் ஆட்சி செய்தான். மேலும் குறிப்பிடத்தக்க சாதனைகளுக்கு பெருமை சேர்க்கிறார். இமயமலை வரையிலான பகுதிகளைக் கைப்பற்றி சோழ அரசின் செல்வாக்கை விரிவுபடுத்தினார். விவசாயம் மற்றும் நீர்ப்பாசனத்திற்கான முக்கிய திட்டமான காவிரி ஆற்றின் குறுக்கே வெள்ளக்கரைகள் அமைப்பதை அவர் மேற்பார்வையிட்டார். முற்காலச் சோழர்களில் மிக முக்கியமான ஆட்சியாளராக கரிகாலன் அங்கீகரிக்கப்படுகிறார். சங்க இலக்கியமும் மூதாதையும். கரிகாலனின் கதை சங்க இலக்கியங்களில் காணப்படும் புராணக் கதைகள் மற்றும் நிகழ்வுகளுடன் பின்னிப் பிணைந்துள்ளது. பட்டினப்பாலை, பொருநராற்றுப்படை மற்றும் அகநானூறு மற்றும் புறநானூற்றில் உள்ள தனிப்பட்ட கவிதைகள் இவரது ஆட்சியைப் பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குகின்றன. தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவில் உள்ள கல்வெட்டுகள் மற்றும் பதிவுகள் கரிகாலனின் வெற்றிகள் மற்றும் காவிரி வெள்ளக்கரை கட்டுமானம் பற்றி குறிப்பிடுகின்றன. அவரை பின்பற்றிய பல ஆட்சியாளர்கள் தங்கள் சோழ வம்சாவளியை வலியுறுத்தி அவரை தங்கள் மூதாதையர் என்று கூறினர். கரிகாலனின் தாக்கம் அவரது வாழ்நாளைத் தாண்டி நீடித்தது. தமிழர் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தில் அழிக்க முடியாத தடத்தை விட்டுச் சென்றவர். இடைக்காலத் தமிழ்ச் சோழர்கள் முதலாம் ராஜேந்திர சோழனின் திருவாலங்காட்டு தகடுகளில் இவரை தங்கள் மூதாதையர்களில் ஒருவராக பட்டியலிட்டுள்ளனர். சுருக்கமாக, கரிகால சோழனின் ஆட்சி தலைமை, உள்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் பிராந்திய விரிவாக்கம் ஆகியவற்றை எடுத்துக்காட்டியது. அவரது மரபு முற்கால சோழர்களின் பெருமைக்கு ஒரு சான்றாக நீடிக்கிறது. ஏன் கரிகால் சோழன் கல்லணை கட்டினார்? காவிரி டெல்டாவைச் சுற்றியுள்ள வறண்ட பகுதிகளுக்கு நீர்ப்பாசனம் செய்ய உதவுவதற்காக காவிரி ஆற்றிலிருந்து வரும் நீரை மாற்றுவதே அவரது குறிக்கோளாக இருந்தது. கரிகால சோழன் நினைவு கட்டிடம் கிராண்ட் அணைக்கட்டின் கிழக்குப் பகுதியில் அமைந்துள்ளது. டோட் கல்லணை கட்டப்பட்டு ஆயிரத்து எண்ணூறு ஆண்டுகளுக்குப் பிறகும் அதன் நோக்கத்தை நிறைவேற்றி வருகிறது. ஆனால் இவ்வளவு காலமும் அணை நிரம்பி வழியவில்லை. எந்தவொரு நவீன அணையையும் போலவே கிராண்ட் அணைக்கட்டையும் பராமரிக்க வேண்டியிருந்தது. ஆயிரத்து எண்ணூறுகளில் அணையை நவீனமயமாக்க வேண்டும் என்று ஆங்கிலேயர்கள் முடிவு செய்தபோது மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்தன.
அணையை உயர்த்தவும் திருப்பி விடப்படும் நீரின் அளவை அதிகரிக்கவும் அதிக கற்கள் சேர்க்கப்பட்டது முக்கிய மாற்றமாகும். கரிகால சோழன் எப்படி இறந்தார்? கல்லணை கட்டி திறம்பட ஆட்சி நடத்திய கரிகாலனின் சொந்த வாழ்க்கையைப் பற்றி நமக்குப் பேரளவிற்கு ஒரு விவரமும் கிடைக்கவில்லை. இவர் பெண்டிருடனும் பிள்ளைகளுடனும் மகிழ்ந்திருந்தார் என்று பட்டினப்பாலை ஆசிரியர் உருத்திரங்கண்ணார் பொதுப்படையாக கூறுகிறார். நாங்கூரைச் சேர்ந்த வேளிர் குலப்பெண் ஒருத்தியைக் கரிகாலன் மணந்தார் என்று உரையாசிரியர் நச்சினார்க்கினியர் அவரது காலத்தின் நிலவிய மரபு வழிச் செய்தியின் அடிப்படையில் கூறுகிறார். இறப்பு. கரிகாற் பெருவளத்தான் இறுதியில் குராப்பள்ளி என்ற இடத்தில் உலக வாழ்வை நீத்தார் என்பது தெரிகிறது. குராப்பள்ளி என்பது குராமரத்தை தலமரமாகக் கொண்ட திருவிடைச் சிவத்தலமாகும் என்பது கருதப்படுகிறது. முதலாம் கரிகாலன் சென்னி மரபினைச் சேர்ந்தவ இர். சென்னி மரபினர் அழுந்தூரைத் தலை நகரமாகக் கொண்டு சோழ நாட்டின் ஒரு பகுதியை ஆண்டனர். பிறகு குடவாயிலையும் கும்பகோணம் சேர்த்து தலைநகரமாக ஆக்கிக் கொண்டனர். அழுந்தூர் பெயர்க்காரணம் ஒரு போரில் முதலாம் கரிகாலனின் போர்த்தளபதி திதியன் என்பவ இற்கோசர் போரில் அரசனுடைய கங்களைப் பறித்து விட்டனர். தந்தையினுடைய கங்களைப் பறித்ததை கேள்விப்பட்ட மகள் அன்னிதிமிலி அழுது புலம்பி அரசனிடம் முறையிட்டாளாம். அதனால் அழுந்தூர் கரிகாலன் மரபினர் என்று கன்னட, தெலுங்கு நாடுகளிலும் பலர் இருந்தனர். கிள்ளி மரபினர் உறையூரைத் தலைநகரமாகக் கொண்டு சோநாட்டின் இன்னொரு பகுதியை ஆண்டனர். சென்னி வம்சம் இளஞ்சேட் சென்னி தந்தை முடிபுனைந்து அரசாண்டவ இர் அல்ல இர். அரசனுக்கு இளைய மகன், அதனால் இவன் இளஞ்சேட் சென்னி என்ற பெயர். இவ இர் முறைப்படி அரசனாகவில்லை. மற்றவர்களை சிறைப்படுத்திவிட்டு தாமே முடி சூட்டிக் கொண்டவர். இவர் அழுத்தூர் வேள் மகளை மணந்து பெற்ற மகன் கரிகாலன். இப்போது உறையூர் தலைநகரம் டோத். இவன்தான் இரண்டாம் கரிகாலன். இரண்டாம் கரிகாலன்தான் சோழர் சங்க காலத்து வரலாற்றில் மிக பிரபலம். கரிகாலன் இரண்டு இளம் வயதிலேயே போர்க்கலைகளை, தமிழ், வேதம் முதலியவைகளை முறையாகப் பயின்றவர். தந்தை இறந்தனன். நாட்டில் குழப்பம். கரிகாலன் இளவயது கருவூருக்கு கரூர் சென்றுவிட்டான். அமைச்சர்கள் பட்டத்து யானையை கட்டவிழ்த்து அரசுக்கு உரியவனை கொண்டு வருமாறு ஏவினர். யானை கரிகாலனை கருவூரிலிருந்து தன்மீது எடுத்துக்கொண்டு உறையூர் அடைந்ததாம். இருந்தாலும் சிலர் இவனை சிறையில் அடைத்து தீ வைத்துவிட்டதாகவும் வீரனாகிய கரிகாலன் எவ்வாறோ தப்பி வெளிப்போந்தார் என்று கூறுகின்றனர். கால் எரிந்து விட்டதால் கரிகாலன் எனப் பெத்தானாகின் முதற்கரிகாலன் என்பான் கொண்ட பெயருக்கு என்ன காரணம் கூறுவது? கரி யானை. கரிவலம் வந்த நல்லூர் டோத் யானையைப் போல் பலம் கொண்டவன். தன் தாய்மாமனான இரும்பிடர் தலையார் என்ற நல்லிசைப் புலவர் துணை பெற்று இரண்டாம் கரிகாலன் அரசாண்டார். இவர் போர் புரிவதில் முருகன் சீற்றத்து உருகெழுகுரிசி லான கரிகாலன். முருகனைப் போல் போர் செய்வார். சேர, பாண்டிய பகுதிகளை, வேங்கடம், தொண்டை மண்டலம், ஆரிய மகத, கன்னட கோசர் பகுதிகளை வென்று நிறைய பொன்னும் பொருளும் கவர்ந்தனன்.
கரிகாலன் தென்னிந்தியா முழுவதையும் வெற்றி கண்டார். சில பகுதிகளை சேர்த்துக் கொண்டார், பல பகுதிகளை திருப்பிக் கொடுத்து விட்டார். தெற்கே ஈழம், திருவாங்கூரிலிருந்து வடக்கே மகதம் வரை ஆண்டார் என்கிறது சிலப்பதிகாரம் சோழர் வரலாறு. காவிரியாறு எந்தெந்த ஊர் வழிச் செல்கிறதோ அவ்வூர்க்கெல்லாம் கரைகளை ஏற்றி கட்டுமாறும் மற்றும் தடுப்பணைகள் ஊர் ஊருக்கு கட்டி அவரவர் நீர்ப்பங்கை அளந்து கொடுத்தார். இக்கட்டளைப்படி சிற்றரசர்கள் அனைவரும் இலங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஐம்பதாயிரம் மக்களும் சேர்ந்து காவிரிக்கரைகளை பலப்படுத்தி ஊர் ஊருக்கு தடுப்பணைகள் கட்டி நீர் சேமித்து விளைகளை பெருக்கினர். பற்பல வாய்க்கால்களையும் வடிமதகுகளை அமைத்து நீரை பாதுகாத்து வேளாண் வாழ்க்கையை விழுமியதாக்கி சோநாடு பொன் கொடிக்கும் பொன்னி ஆயிற்று. டோட் சோழர்கள் அது முதல் வளவர் எனப்பட்டனர். கரிகாலன் காவிரியை ஒழுங்குபடுத்தி பல குளங்களை புதியனவாக எடுப்பித்தார். ஆறு குளக்கரைகளில் சிவ முருகன் கோயில்களை கட்டினார். தலைநகர பூம்புகார் சிறந்த கடல் வணிகம், கலங்கரை விளக்கம், சோனகர், சீனர், சாவகர்களுடன் வியாபாரம் மற்றும் பூத்த சமண சைவ சமய மக்கள் ஒன்றிணைந்து வாழ்ந்தனர். இறுதியில் குராமரத்தை தலைமரமாக கொண்ட குராப்பள்ளி என்ற ஊரில் உள்ள சிவதலத்தில் உலக வாழ்வை நீத்தார். டோட் சோழ மன்னன் கரிகாலன் கல்லணை கட்ட உத்தரவிட்டிருக்கலாம். ஆனால் மன்னனாக அவர் உண்மையில் அணை கட்டும் வேலையை செய்திருக்க மாட்டார். போர்க்கைதிகளுக்கு அந்தக் கடமை உண்மையில் உணரப்பட்டதாகத் தெரிகிறது. கிடோட்பி இருநூறாம் ஆண்டில் கல்லணையின் கட்டுமானம் நடைபெற்றதாக வரலாற்று மற்றும் இயற்பியல் சான்றுகள் தெரிவிக்கின்றன. கரிகாலன் தன் படைகளை வழிநடத்திச் சென்று சிங்காள நாட்டைக் கைப்பற்றிய போர்களைத் தொடர்ந்து இது நிகழ்ந்தது. பிடிபட்ட சிங்களி வீரர்கள் மீண்டும் சோழ நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டு அணை கட்ட நிர்பந்திக்கப்பட்டனர். இது ஒரு அழகான கட்டமைப்பிற்கு ஒரு இருண்ட வரலாறு. ஆனால் இதுபோன்ற நடைமுறைகள் பண்டைய உலகம் முழுவதும் மிகவும் பொதுவானவை என்பதை நினைவில் கொள்வது அவசியம். சில பண்டைய அதிசயங்கள் தன்னார்வ முறையில் முடிக்கப்பட்டன. கரிகால் சோழரின் வரலாறு தமிழ் இனத்தின் ஒரு போற்றத்தக்க ஆட்சியாளரின் வரலாறு ஆகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.